வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ணா பல்கலைக்கழக பாதித்த மாணவிக்கு நடந்த சம்பவத்தை கண்டித்தும் திமுக ஆட்சியின் அராஜகங்களை கண்டித்தும் நானே எனக்கு தண்டனை கொடுத்து கொள்ளப் போகிறேன் என்று நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் அறிவித்திருந்தார். தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொள்ளப் போவதாக அறிவித்திருந்தார். சொன்னபடியே இன்று காலை பத்து மணிக்கு கோயம்புத்தூரில் உள்ள அவருடைய வீட்டு வாசலில் தன்னைத்தானே சாட்டையால் அடித்து கொண்டார். தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய தொண்டர்களெல்லாம் அவரை தடுத்து விட்டார்கள். சாதாரண மக்கள் தங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லைன்னா இந்த மாதிரி போராட்டம் பண்ணலாம். திரு அண்ணாமலை அவர்கள் படித்தவர், பத்து ஆண்டுகள் ஐபிஎஸ்ஸாக பணியாற்றியவர். அவர் இது போன்ற செயல்களை செய்யலாமா? தன்னைத்தானே நோகடித்துக் கொள்ளலாமா? டெல்லியில் விவசாயிகள் அரசோட கவனத்தை திருப்புவதற்காக அம்மணமாகவும் எலிகறி சாப்பிட்டும் நூதன முறையில் போராட்டம் நடத்தினாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவோட மாநில தலைவர், பிரதமர் மோடி அவர்களோட நேரடி தொடர்பில் இருக்கக்கூடியவர், பல்லாயிர பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை வழிநடத்தக்கூடியவர், பல பேருக்கும் ரோல் மாடலாக இருப்பவர். இவர் சாட்டையால் அடித்து கொள்வதால் ஆகப்போவது எதுவும் இல்லை. நேற்று செய்தியாளர்களிடம் காவல்துறையினரை பற்றியும் திமுகவின் ஆட்சி அவலங்களை பற்றியும் பேசினார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த பேச்சால் மாறாதவர்கள் இவருடைய சாட்டை அடியால் மாறிவிடப் போகிறார்கள். அண்ணாமலை அவர்கள் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய பேச்சு வரவேற்கத்தக்கது. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைகளை பற்றி பேசும்போது காவல்துறையினரையும் ஆளுங்கட்சியையும் சாட்டையால் அடித்தது போல் பேசினார். அந்த குற்றவாளி யார் என்று மக்கள் முன்னாடி காட்டினார். அந்த குற்றவாளிக்கும் ஆளுங்கட்சிக்கும் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தினார். எதிர்க்கட்சி செய்ய வேண்டியதை திரு அண்ணாமலை அவர்கள் செய்து காட்டினார். அவர் பேசிய கடுமையான வார்த்தைகளை பற்றி கவலைப்படாதவர்கள் அவர் சாட்டையால் அடித்துக் கொள்வதை பற்றியா கவலைப்படப் போகிறார்கள்? இதை கூட சிலர் விமர்சனம் செய்கிறார்கள். சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக்கொண்டு அரசியல் செய்கிறார் என்று திரு ரகுபதி அவர்கள், திரு சேகர்பாபு அவர்கள், திரு திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார்கள். அவர் அரசியல் செய்யணும்னு நினைச்சிருந்தா சாட்டையால் அடித்து கொள்ள மாட்டார். வீட்டிலேயே நல்லா சாப்பிட்டுட்டு உண்ணாவிரதம் என்ற பெயரில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து விட்டு போயிருப்பார். நேற்று ஒரு அமைச்சரிடம் செய்தியாளர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி கேட்கிறார்கள். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் பாலியல் வன்கொடுமை குறைவாகத்தான் நடக்கிறது என்று சொல்லுகிறார். குறைவாக நடந்தால் அது தவறு இல்லையா? அது குற்றம் இல்லையா? திருமாவளவனிடம் அண்ணாமலையை பற்றி கேட்டபோது அவர் லண்டனிலிருந்து வந்தவுடன் இப்படி பேசுகிறார், அவருக்கு என்ன ஆயிற்று தெரியவில்லை என்று சொல்கிறார். இதுவரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ கனிமொழி அவர்களோ இது பற்றி ஒன்றுமே பேசவில்லை. நேற்று திரு அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒன்றுக்காவது பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியாது. அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் சாட்டையால் அடிச்சுக்கிட்டதுக்கு கேலி கிண்டல் பண்ணுறாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.